ஆத்ம வணக்கம். புத்தகம் ஜீவகாருண்யம். ஆத்ம வைத்தியர் பிரம்மஸ்ரீ சுவாமி லோகதாஸ். அத்தியாயம் இரண்டு. தலைப்பு அஜபா காயத்ரி. முன் அத்தியாயத்தில் கூறியபடி ஜீவனை கொண்டு செய்யும் தொழிலுக்கு ராமாயண பாராயணம் என்றும் அஜபா காயத்ரி என்றும் சொல்வார்கள். அஜபம் என்ற பெயர் அதற்கு எப்படி வந்தது? நாவினால் அல்லாமல் அகத்தினால் ஜபிக்க வேண்டியது இது. எனவே அஜபா காயத்ரி என்று சொல்லப்படுகின்றது. இதை ஜபித்தால் உண்டாகும் நன்மை என்ன என்பதை கீழ்கண்ட சுலோகத்தால் அறியலாம். சித்திரம் ஸ்திரம் வடதரோர் மூலே ஸ்மருத் சிஷ்யோ குருயு குருஸ்து மௌனம் வியாக்கியானம் சிஷ்யாஸ்து சின்ன சம்சயா. சிவானந்தலகிரி சிவானந்தலகிரி. கருத்து: விசித்திரமாக காணப்படுகின்ற ஒரு ஆலமரத்தின் அடியில் இளமை மாறாத குருவும் நரைத்திரை மூப்பு எய்திய சிஷ்யர்களும் வீற்றிருக்க, குருவின் மௌனமாகிய வியாக்கியானத்தால் சிஷ்யர்களுடைய எல்லா சந்தேகங்களும் தீர்ந்து போயின. சிஷ்யர்கள் இளமையான குருவை எதற்காக அடைந்தார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். குரு எப்போதும் இளமையாக இருக்கின்றார். அவரை நரைத்திரை மூப்பு என்பவை அணுகுவதில்லை. அதே போலவே தங்களையும் நரைத்திரை மூப்பு என்பன அணுகாமல் இருக்க வேண்டும் என்பதே சிஷ்யர்களின் விருப்பம். அதனால்தான் இளமையான குருவை அணுகினார்கள். குருவின் மௌனத்தால் விளக்கம் செய்தார். குரு மௌனத்தால் விளக்கம் செய்தார். அதாவது அஜபா காயத்ரியை ஜபித்தார். குரு மௌனத்தால் விளக்கம் செய்தார். அதாவது அஜபா காயத்ரியை ஜபித்தார். இவர்களுடைய சந்தேகங்கள் நீங்க நீங்கின. இவர்களுடைய சந்தேகங்களும் நீங்கின. இதையே ராமாயணமும் உலகத்தாருக்கு உபதேசிக்கின்றது. இதனை எவ்வாறு ஜபிக்க வேண்டும்? மானச வசன தேகங்களை அடக்கி தன் மானச விஷய சௌக்கியங்களை சிந்தியாது ஜனன சார மரணங்களை சிந்திச்சு உள்ளில் அனா அகங்கார வே வேண சம்பாவனையோடும் சர்வாத்மாவாகவும் சர்வாத்மாவாகவும் என்னில் உரச்ச மனசோடும் சர்வதா சர்வதா ராமா ராமா இதி அமித ஜபத்தோடும் சந்துஷ்டனாய் விவிக்த சுத்தஸ்தலே வசிக்கணும் என்பது அத்தியாத்ம ராமாயணத்தின் உபதேசமாகும்.
அத்தியாத்ம ராமாயணத்தின் உபதேசமாகும். ஆனால் இந்த ஜபத்தை மகா பிராமணர்கள் மகா மகா பிராமணர்கள் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே பிராமணர் யார் என்ற கேள்வி எழுகிறது. இங்கே பிராமணர் யார் என்ற கேள்வி எழுகிறது. இப்பெயர் அவர்களுக்கு உண்டாவதற்கு காரணம் என்ன? இதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது. யாதொரு பெயரும் தொழிலுக்குத்தான் என்று முன்னரே தெரிந்து கொண்டோம். எனவே பிராமணன் என்ற பெயரும் ஒரு தொழிலையே குறிக்கின்றது. பிராமன்ஸ் மனாஸ்ய முகமஸ்து மசீது முகமசிது என்று தொடங்கி வேதத்தில் சொல்லியபடி பிரம்மத்தின் முகத்திலிருந்து பிராமணனும், புஜங்களிலிருந்தும் சத்திரியனும், இடுப்பிலிருந்து வைசியனும், பாதங்களிலிருந்து சூத்திரனும் உண்டாக உண்டானதாக சொல்லப்பட்டுள்ளது. இதை கீதையிலும் சர் சதுர்வர்ணம் மாயா சிரேஷ்டம் குணகர்ம விபாகச என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே பிராமணன் என்ற ஒரு ஜாதி பிறவினால் உண்டானதல்ல. உண்மையில் பிராமணன் பிராமணன் ஒரு ஜாதி பிறவினால் உண்டானதல்ல. எனவே பிராமணன் என்ற ஒரு ஜாதி பிறவியினால் உண்டானதல்ல. இங்கே சாமி சொல்றது வந்து ஜாதி வந்து பிறவிகளால் உண்டாக்கப்படுறதில்ல, அது தொழிலால் தான் உண்டாக்கப்படுதுன்னு சொல்றாரு. இதை நான் மென்ஷன் பண்றேன். உண்மையில் பிராமணன் என்பது ஒரு தொழிலையே குறிக்கும். பிரம்மத்தின் அல்லது விராட் புருஷனுடைய முகத்திலிருந்து தோன்றிய பிராமணன் மனமும் அதாவது விஷ்ணுவும், புஜங்களிலிருந்து உண்டாய் உண்டாகிய சத்திரியன் சித்தம் அதாவது தேஜஸும், இடுப்பிலிருந்து உண்டான வைசியன் புத்தியும் அதாவது நல்லது கெட்டது என்பவற்றை வேறுபடுத்தி அறியக்கூடிய விவேக சக்தியும், பாதத்தினின்று உண்டான சூத்திரன் அகங்காரமாகிய ஆண ஆணவமும் ஆகும். இவையெல்லாம் பிரத்யேகமாக ஜாதிகள் அல்ல. உண்மை பொருளாகிய ஒரே அறிவின் நான்கு வகைப்பட்ட தொழில்களே ஆகும். அதாவது ஜாதிகளை பற்றி சொல்லும்போது அறிவுகளுக்கு அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் ஜாதி. அதாவது நமக்குள்ளே இருக்கிற அறிவு மாறுபட்ட கருத்துக்களோட இருக்கிறனால அதுக்கு நாலு விதமான ஜாதிகளாக குறித்து வச்சுருக்காங்க. பிராமணன், சத்திரியன், சூத்திரியன் சூத்திரன், வைசியன்ற மாதிரி அறிவுக்குத்தான், அதாவது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிற அந்த நாலு விஷயத்துக்கு தான் ஜாதி பேரை வச்சு குறிப்பிட்டிருக்காங்க, குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வேதங்களில் சாமி சொல்கிறாரு. இதை பற்றி சித்த வேதத்தில் அப்பா கூட, அதாவது சிவானந்த பரமஹம்சர் கூட சொல்லியிருக்காரு. ஜென்மனா அறிவின் நான்கு வகைப்பட்ட தொழில்களே ஆகும். ஜன்மனா ஜயதே சூத்ரஹா, கர்மணா ஜயதே சத் ஜி தீஜ் விஜஹா, வேத பாராயணா விப்ரஹா, பிராண நானேதி பிராமணஹா என்பதே சுருதி வாக்கியம். எனவே சூத்திரன் பிராமணன் ஆவதற்கும் வழி காணப்படுகின்றது. சூத்திரன் பிராமணன் ஆவதற்கும் வழி காணப்படுகின்றது. எவரு எவரும் பிறக்கும் போதே சூத்திரனாக பிறந்து கர்மம் இன்னதென்று அறியும் போது இரண்டாம் ஜன்மமாகிய இத்விஜன் இத்விஜன் ஆகிறான். அதன் பிறகு வேதம் அதாவது அறிவு பாராயணம் செய்யும் பொழுது விப்ரன் என்று மூன்றாம் ஜன்மம் எடுக்கிறான். பிரம்மம் இன்னதென்று அறியும் போது பிராமணன் ஆகிறான். ஒருவன் ஒரு ஸ்தாபனத்தில் சாதாரண உத்தியோகத்தில் சேர்ந்து அதன் தன் திறமையினால் படிப்படியாக உயர்வது போல் இதையும் கருத வேண்டும். அதாவது சாமி சொல்றது என்னன்னா, ஜாதி வந்து தனிப்பட்ட முறையில் இல்லை, செய்கிற தொழிலுக்குத்தான் ஜாதி அப்படிங்கிறது. அதாவது அறிவு நான்கு விதமான தொழில்களை செய்து கெட்டது நல்லது இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு படிப்படியாக தன்னை அறிஞ்சிக்கும் போது அது பிராமணனாக மாறுது. அதாவது ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ளே இருக்கிற அறிவை இறைவனோட அந்த பிரம்மத்தோடு கலக்கும்போது பிராமணாகிறான் அப்படிங்கிறது தான் சாமி சொல்ல வராரு. அடுத்த அத்தியாயத்தில் வந்து ஜாதிகளோட குணங்களை பற்றி நம்ம பார்க்குறோம் பார்க்க போகிறோம். ஆத்ம வணக்கம். நன்றி.